பதினைந்து வினாடிகள் அமைதியாக கண்மூடி உங்கள் மூளையை கற்பனை செய்யுங்கள். பாதி பகுதியை கிராஸ்புஷ் போல சடட்டட்ட எனத் தாக்கும் கருப்பு வெண்மை மின்னிமைகள். மீதி பாதியில் வான வண்ணங்களில் களம் கொள்ளும் கனவு கதிர்கள். இந்த இரண்டு உலகங்களும் ஒரே பெட்டிக்குள் அடங்கும் என்பதையே நாம் மூளை என்று அழைக்கிறோம். அந்த பெட்டியை திறப்பதற்கும் வாழ்க்கை முழுவதும் புதிய வாய்ப்பை கண்டறிவதற்கும் தான் இன்று பயணம். நான் பகிரப்போகும் எல்லா தகவல்களும் இலவசம். ஒரு லைக் கொடுத்து ஊக்கப்படுத்துங்கள். சிலர் மட்டும் நடுவில் தாவ முயற்சி செய்யலாம், அது பெரிய தவறு. முடிவு வரை கேட்டால் வாழ்க்கையை புரட்டிப் பார்க்கும் முக்கிய புள்ளிகள் கையில் கிடைக்கும். காப்பியை எடுத்துக்கொண்டு உட்காருங்கள். தொடங்கலாம். மனிதன் மூளை இரண்டடுக்கு அரண்மனை. இடது அறை மெருகேறிய லோகம், வலது அறை வண்ணமய அழகு. இடது மூளையும் வலது மூளையும் குறிப்பிடத்தக்க வகையில் இணைந்து செயல்படும். எனினும் குறிப்பிட்ட பழக்கங்கள் இருபக்கத் திறனையும் சமமாய் உணர்த்திக் கொள்ள உதவுகின்றன. இந்த பழக்கங்களை அறிந்தால் தனிப்பட்ட வளர்ச்சி, கவனம், சுய மேம்பாடு, பொழுதுபோக்குகள் என்ற நான்கு மீர்ச்சலன்களும் ஜொலிக்கும். இடது மூளைத்திறன் வளர்த்து கொள்ள ஏதுவான ஹேக்குகள். ஒன்று, புள்ளிக் கணக்கு விளையாட்டு. தினமும் கையடக்க கணக்கு புழுதி. பாரம்பரிய கூட்டுமுறை தசை புள்ளி சின்ன கூட்டல். இதனால் முன்பகுதி பிரிவு ஊட்டச்சத்து பெறுகிறது. ஜப்பான் கணிதக் கல்வி நிலைய ஆய்வின்படி நாற்பது நாட்கள் இது போன்ற முழுக்கை கணக்கு பயிற்சி நினைவுச் சுழல் பதினைந்து சதவீதம் உயரும். இரண்டு, எழுத்து சுருக்கப் பயிற்சி. உங்கள் தினப்பத்திரிகை வழக்கத்தை இருபது வரிகளில் சுருக்கி எழுதுங்கள். இது வரலாற்றுப் புள்ளிகளை வடிகட்டும் திறன், எதிர்கால திட்ட வெண்ணிலவு ஆகியவற்றை மேம்படுத்தும். பிரிட்டன் எழுத்தியல் ஆய்வகம் இதனை ஆதரிக்கிறது. மூன்று, திட்டம் வரைவோடு நேரக் கட்டுப்பாடு. நிலைப்புப் பட்டியல் பதினைந்து நிமிடங்களாக வாய்ப்படுத்து. இனி இடது மூளை எது முதலில் எது பின் என்பதை கையாளும் இக்கற்றிகை யந்திரமாக மாறும். வலது மூளை பரிசின் வண்ண ஊக்கங்கள். ஒன்று, வண்ண ஓவியம். நீளமான தாளில் இலவசத் துளிர் வரைந்தால் மூளை வலது பகுதிச் செயல்பாடு உயரும் என்று மோசோவில் இயங்கும் நரம்பியல் ஆய்வு மையம் சொல்லுகின்றது. வாரத்தில் மூன்று முறை வண்ணப்பூசி கீறல் போதும். இரண்டு, புதுமொழிக் கவிதை வாசிப்பு. மொழியில் அழகிய பெண் பாதை. எப்போதும் தனிப்பட்ட மொழி மட்டுமே என்பதில் இருந்து ஒரு கன்னட அடி படித்துப் பாருங்கள். மூளை நரம்பு பூப்புடை விரிகிறது. கனடா நினைவியல் ஆய்வு இதை கவனம் செலுத்துகிறது. மூன்று, பாடல் செய்யுள் இடைநடை. வலது அலகு செய்திக்கு ஏங்கும். இரண்டு வரிச்சார்க்கள், நான்கு அடிகள், ஒரு பழந்தமிழ்ப் பாமாலை.
அரை மணி நேரத்தில் போலி கவிஞர் டாக்டர் பட்டம் கிடைக்காது. ஆனால் ஆனந்த ஹார்மோன் பெருகும். இருபக்க இணைப்பு செய்யும் பொழுதுபோக்குகள். ஒன்று, சதுரங்கம் பிளஸ் கவிதை. ஒரே நாளில் மூளையின் இரு இறக்கையும் இயக்க வேண்டும் என்றால் காலை புதுப்பெற்ற சதுரங்கப் போட்டி நண்பர் யாரோடு? பிற்பகல் வண்ணமலர் கவிதை வாசிப்பு. இரு விளையாட்டும் ஒன்றாக கைகோர்த்துச் சொல்கின்றன. முந்திய நொடியில் முடிவெடு, அடுத்த நொடியில் கற்பனைக்கு இறகு இடு. இரண்டு, புதுவித ஆரோக்கிய உணவு சன்னல். சரி, சந்திரரசம் போன்ற ஆப்பிள் கிரேன் சாறு அருந்திக்கொள். ருசி பாதை வலது மூளை அதிகரிக்கும். உணவு கணக்கு இடது மூளை பாதை வடிவமைக்கும். மூன்று, தியானம் வழித்தட. தியானம் என்பது இரண்டு துறை அணிவகுப்பு. மூச்சை நாடி அழுத்தி மூளையின் இடது முனை தீர்மானத்தை நிலைநிறுத்து. மூச்சு ஓசை கேட்டு வலது முனை யாரோ ஒய் புலனாகுவதை அனுபவித்து வேகமாக விளக்கங்களை காட்டும். இடது மூளை இலக்கை பார்ப்பது, வலது மூளை கனவை ஓடவிடுவது. இந்த இரண்டுக்கும் ஓரசை வழி இணைந்து செயல் பெறும்போது மீன் வந்து வலையில் சிக்குவது போல மூளையில் புதிய நினைவுத்துணை சிக்கித் திடீரென முதலீட்டுத் திறனும் சிந்தனையும் பெருகும். தனிப்பட்ட வளர்ச்சி, கவனம், சுய மேம்பாடு, பொழுதுபோக்குகள் ஆகிய முக்கிய சொற்கள் இப்போதும் உங்கள் முன்னால் உள்ள அனுபவப் பட்டியலில் தோளோடு தாங்கிக் கொண்டிருக்கின்றன. சிறு சவால்: இடது மூளைப் பழக்கம் ஒன்றையும் வலது மூளைப் பழக்கம் ஒன்றையும் இன்று இரவு எழுதிக் கொள்ளுங்கள். நாளை முதல் எழுபது நாள் தொடர்ந்தால் உங்கள் ஒவ்வொரு தீர்மானமும் வானத்தில் வண்ண வட்டம் போல பிரகாசிக்கத் தொடங்கும். அதனை இந்த காணொளிக்கு கீழே குறிப்பிடும். இதன் பிறகு உங்கள் பிரகாசத் தடம் மற்றவர்களுக்கு பண்புரிய தொண்டு செய்கிறது. வீடியோ உங்களுக்கு உதவியெனில் விருப்பம் பட்டனை அழுத்துங்கள். என் முதல் நடத்தை மாற்றம் இதுதான் எனக் கருத்து பகிருங்கள். நரம்பியல், கவனம், சுய மேம்பாடு தொடர்பான புதிய ஞான விண்வெளியை இன்னும் ஆராய பெல் சின்னத்தை அழுத்தி எங்கள் பயணத்தில் இணைந்து கொள்ளுங்கள். இந்த காணொளி கல்வி நோக்கத்துக்கானது. உடல் மனம் சிக்கல்கள் உள்ளால் தகுந்த மருத்துவ ஆலோசனை அவசியம்.